எங்கள் எல்லோருக்கும் ஒவ்வொரு Ramadan நெருங்குகிற நேரத்திலும் ஒரு per arwam என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். எல்லா வணக்க வழிபாடுகளை விட இந்த Ramadan உடைய அந்த நேரம் நெருங்குகிற நேரத்தில் பொதுவாக வணக்க வழிபாடுகளில் கவனம் எடுக்காதவர்கள் கூட என்ன செய்வார்கள், இந்த விஷயங்களிலே கூடுதலாக கவனம் எடுக்கக்கூடியவர்களை நாம் பார்ப்போம். நான் ஏற்கனவே பல உரைகளில் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு Ramadan வருகின்ற பொழுதும் நாம் ஒரு முடிவெடுப்போம். இந்த Ramadan ஐ இன்ஷா அல்லாஹ் ஒழுங்கான முறையில் நாம் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும் அப்படி என்று Ramadan உடைய ஒவ்வொரு ஆரம்பத்திலும் நாம் என்ன செய்வோம், முடிவொன்று எடுப்போம். அது முடிவெடுக்கின்ற பொழுது கூட நம்மகிட்ட உறுதி என்ன செய்யாது, போன Ramadan மாதிரி இந்த Ramadan ஆகிவிடுமோ என்ற அச்சத்தோடு தான் என்ன செய்வோம், அந்த முடிவை எடுப்போம். முடிவை எடுத்து ஒவ்வொரு Ramadan உடைய 29ல இன்னொரு முடிவு எடுப்போம். அது என்ன முடிவு அப்படி என்று சொன்னால், இந்த Ramadan ஐ நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஒழுங்கான முறையில் பயன்படுத்தலை, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அடுத்த Ramadan ஐ நம்ம ஒழுங்கான முறையில் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு முடிவெடுப்போம். இப்படி ஒவ்வொரு Ramadan இலும் நாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு வளமை எல்லோரிடத்திலும் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். வெற்றிகரமாக முடித்தவர்களும் இருக்கிறார்கள், இல்லாமல் அல்ல. ஆனால் ஒவ்வொரு Ramadan இலும் இப்படி ஒரு நிலையை காண்கிறோம். சரி, முடிக்காதவர்களுக்கு இந்த கவலை அப்படி என்று சொன்னால், முடித்தவர்கள் Ramadan ஐ ஒழுங்காக ஒரு திறமையாக சந்தோஷமான முறையில் Ramadan இல் அமல்கள் செய்து முடித்தவர்கள், அவர்களுக்கு ஒரு சோதனை. ஷைத்தானுக்கு எப்படியும் என்ன இலக்கு என்று சொன்னால், வணக்க வழிபாடுகளை செய்யாமல் ஆக்க வேண்டும், செய்தவர்களுடைய வணக்க வழிபாடுகளை நாசமாக்க வேண்டும். எப்படியோ இரண்டு வகையில சைத்தான் செயல்படுவான். யாரெல்லாம் ஒழுங்கான முறையில் Ramadan ஐ முடிச்சாங்களோ அவர்களிடத்துல சைத்தான் வருவான். வந்து மற்றவர்களோடு பேச வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த Ramadan இல் நீங்கள் எவ்வளோ குர்ஆன் ஓதுனீங்கன்னு மற்றவர்கிட்ட கேட்குறது. நான் வந்து என்ன ஒரு ஜுஸு ரெண்டு ஜுஸு ஓதி முடித்தேன், அல்ஹம்துலில்லாஹ் 4 முறை குர்ஆனை முடிச்சிட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறது. யார்கிட்ட? பக்கத்தில் உள்ளவர்கிட்ட. இது ஒருத்தர்கிட்ட சொல்கிறதில்ல, குடும்பத்தில் சொல்லி ஆர்வம் வர்றதற்காக சொன்னால் பரவாயில்ல. ஊருக்கே என்ன செஞ்சிரு ஒவ்வொருத்தரா அவரை பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் கேட்டிருப்பார். அவர் 4 ஜுசு ஓதின 4 முறை ஓதி முடிச்சது ஊருக்கே என்ன செஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். யார் தெரியப்படுத்தினு பார்த்தீங்கன்னா யார் தெரியப்படுத்திருப்பார், அவர் தான். அது அல்லாமல் தொலை போகின்றவர்கள், அதாவது இரவுல தொலை போகின்றவர்களை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எங்கே தொலை போறீங்க அப்படின்னு கேட்டு, நான் பொதுவாக 10 வருஷமாகவே இந்த பள்ளிக்கு தான் என்ன செய்வேன், போவேன். அந்த இங்கே இந்த இமாம் வருவார், நான் ஒரு தராவி கூட என்ன செஞ்சதில்லை, மிஸ் ஆக்கியதில்லை அப்படின்னு சொல்லிடுவார். எதிர்த்தரப்பில் உள்ளவர் வேதனையில் இருக்கிறார், நம்ம அமல் செய்ய கிடைக்கவில்லையேன்னு சொல்லி. இவர் பெருமையில் இருக்கிறார். இவர் எதில் இருக்கிறாரு, பெருமையில் இருக்கிறார். இரண்டு பேரும் இறைவனது பார்வையில் சமம். இரண்டு பேருமே இறைவனது பார்வையில் சமம் தான். இவர் செய்யவில்லை, அவர் செய்து அழித்துக் கொண்டார். அவர் செய்து அழித்துக் கொண்டார். எனவே மிக முக்கியமாக பாருங்கள், இப்போ இன்றைக்கு இஷாவிலே ஓதப்பட்ட அந்த அந்த சூரா, இந்த தலைப்போடு மிகவும் அதாவது ஒத்துப்போகின்ற ஒரு சூரா. அல்லாஹ் தாலா தான தர்மங்களை பற்றி சொல்கிறான்.
சொல்லி வருகிற நேரத்தில் மிக முக்கியமாக ஒன்றை ஞாபகப்படுத்துகிறான். தர்மம் செய்துவிட்டு பின்னர் அதனை சொல்லி காட்டியோ அல்லது வேதனைப்படுத்தியோ அதனை தொடராமல் யார் இருந்தார்களோ அவர்களுக்கு பலமான கூலி உண்டு என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ரமலானை நாம் நெருங்குகிற நேரத்தில் இந்த இரண்டு விதமான அந்த சோதனைகளையும் மனதிலே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, நாம் எடுக்கக்கூடிய முடிவு, ரமலானிலே சிறந்த முறையில் வணங்க வேண்டும் என்று நாம் எடுக்கக்கூடிய முடிவும். இரண்டாவது, Ramadan முடிந்த பின்னால் நாம் அந்த செய்த அமல்களுடைய திருப்தியை மற்றவரிடத்திலே சொல்லி அந்த அமல்களை அழித்துக் கொள்கின்ற அந்த நிலை. இந்த இரண்டு நிலையும் என்ன செய்ய வேண்டும், எங்களிடத்திலே மாற வேண்டும். இது அல்லாமல் ஷைத்தான் இன்னொரு வகையிலையும் ஷைத்தான் வந்திருக்கிறான். என்ன என்று சொன்னால், ரமலானிலே சிறந்த முறையில் அமல் செய்ய வேண்டும், வணங்க வேண்டும் என்று அந்த முடிவெடுக்கக்கூடியவர்களுக்கு ஷைத்தான் ஒரு வேலை சொல்றான். இன்றைக்கெல்லாம் தொழாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, இன்றைக்கு இப்போ நம்ம இருக்கிறோம்னு வைங்களேன், இன்றைக்கு நாம் தொழாமல் இருந்தால் பரவாயில்லை, நம்ம ரமதான்ல இது வணங்க போகிறோம் தானே, இன்ஷா அல்லாஹ் Ramadan முதலாவதிலிருந்து நம்ம தொழ போகிறோம், நோன்பு வைக்க போகிறோம், நல்ல இபாதத் செய்ய போகிறோம். இதை நினைத்து ஒரு சிலர் எப்படி நடந்து கொள்றாங்கன்னு சொன்னால், இன்றைக்கெல்லாம் பெரிய கவனத்துல எல்லாம் இல்லை, Ramadan ஃபர்ஸ்ட்ல இருந்தா நம்ம வணங்க போறோம், அதனால இன்றைக்கு செய்ய வேண்டிய பாவங்களெல்லாம் செய்யறது, இன்றைக்கு தொழுகை குர்ஆன் ஏதல் எதுவுமே இல்லை. எப்ப இருந்து செய்கிறோம்? Ramadan முதலாவதிலிருந்து செய்கிறோம். யாருக்கு தெரியும் நம்ம Ramadan அடைவோமா அடைய மாட்டோமா என்பது அது தெரியாது. சில வேளைகளில் உங்களது இறுதி பத்தாக ஷவ்பானுடைய இறுதி பத்து இருக்கலாம், உங்களோட இறுதி பத்தாக இருக்கலாம். இந்த ஷவ்பான்ல வார இறுதி பத்து தான் உங்களுக்கு இறுதி பத்தாக இருக்கலாம். மரணம் ரமலானுடைய முதலாவது நாளில் மரணிக்கக்கூடியவர்களுடைய செய்தி நம்ம கேட்க மாட்டோமா? எத்தனையோ பேர் என்ன செய்யலாம், மரணிக்க வாய்ப்பு இருக்கிற. நம்ம கௌபாத்துல்லால உம்ராவுக்கு போயிருந்தோம்னு சொன்னா அன்றைக்கு என்ன செய்வாங்க, 5 நேரமும் ஜனாசா தொழுவிக்கப்படும். அவங்களாம் யாரு? முதலாவதிலே மரணிக்கக்கூடியவர்கள், முதலாவது நாள் மரணிக்கக்கூடியவர்கள். எனவே மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், Ramadan என்பது சிறந்த முறையில் நாம் வணங்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியே தவிர இன்றைக்கு வணக்கத்தை புறக்கணிப்பதற்கான ஒரு காரணம் அல்ல. இன்றைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த வணக்க வழிபாடுகளில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு ஈடுபட வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் ரமலானை நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் கூடுதலாக கவனம் எடுக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வணக்க வழிபாடுகள், இபாதத்துக்கள் என்பது கூடுதலாக கவனம் எடுக்கின்ற ஒரு பகுதி. இந்த நேரத்தில் நான் சொல்ல வருவது என்னன்னு சொன்னால், இந்த இபாதத்துக்களை பற்றி ஒரு நல்ல முறையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் இதில் உண்டு, ஆனாலும் இது ரமலானுடைய அந்த இடம் என்பதனால் ஒரு ஞாபகப்படுத்துவதற்காக இது இருக்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அபூதியத், ஒரு அடியானுடைய இபாதத்திலே வணக்க வழிபாடுகளிலேயே அல்லாஹு தாலா என்ன எதிர்பார்க்கிறான் அப்படின்னு சொன்னால், அடியானிடமிருந்து அடிமைத்துவம் வெளியே வர வேண்டும். அவன் அடிமை என்கின்ற அந்த பண்பு அவனுடைய செயல்பாடுகள் என்ன செய்யணும், வெளியே வர வேண்டும். அதுக்கு பேர் தான் என்ன, உபூதியத். உபூதியத்தைன்னா நீங்க தொழுதாலும் சரி, நோன்பு வைத்தாலும் சரி, தர்மம் செய்தாலும் சரி, குர்ஆன் ஓதினாலும் சரி, இங்கிதமாக மற்றவர்களோடு நடந்து கொண்டாலும் சரி, அதில் என்ன வெளியே வர வேண்டும், நீங்க அடிமை என்கின்ற அந்த பண்பு வெளியே வர வேண்டும். அதைத்தான் இறைவன் என்ன செய்கிறான், எதிர்பார்க்கிறான். ஒவ்வொரு அமல்களிலும் நாம் அடிமை என்ற பகுதியை இறைவன் என்ன செய்கிறான், எதிர்பார்க்கிறான். இந்த அடிமை என்ற பகுதியுடைய அந்த வார்த்தை தான் இபாதா. இபாதத்னா என்ன? அப்தண்டா அடிமை, அபூதியத்தினா அடிமைத்துவம், இபாதான்றது இறைவனை நாங்கள் அடிமையாகி வணங்குதல் என்பதற்கு அர்த்தம். இதனால தான் அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தானம் எது? அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த இடம். சஹாபி, நாங்க வலி, ஷஹீத் அப்படியெல்லாம் சொல்றோம். நபி என்றது அதை விட உயர்ந்த இடம். ஆனால் அல்லாஹு தாலா தன் நபியை பற்றி சொல்கின்ற இடங்கள் எப்படி சொல்லுவான்? அப்தஹு என்ற வார்த்தை தான் அல்லாஹு தாலா சொல்லுவான். அதாவது சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், தனது அடிமையை அழைத்து சென்ற அல்லாஹு தாலா தூய்மையானவன். அடிமை யாரு? மக்காலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் அழைத்து சென்ற அடிமை யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தாலா நபி என்று சொல்லாம அந்த இடத்துல என்ன வார்த்தை சொல்றான்? அப்தஹு, அடிமை என்று சொல்றான். காரணம், ஒரு அடியான் எப்ப அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவன் தெரியுமா? அல்லாஹ் எனது அடிமை அப்படி என்று சொன்னான்டா நாம அவனுக்கு மிகவும் நெருக்கமாக்கிறோம்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தம் என்ன? இறைவன் என்ன சொன்னாலும் இவன் என்ன செஞ்சிருவான்? செய்து விடுவான். இறைவன் என்ன சொன்னாலும் அதை செய்து விடுவான். எதை வேண்டாம் என்று சொன்னாலும் இறைவன் என்ன செஞ்சிருவான்? அதை செய்ய மாட்டான். எனவே உபூதியத், அப்து என்ற அந்த அடிமைத்துவம் என்கின்ற தன்மை இறைவனுக்கு மிகவும் நெருக்கமான தன்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் ஷஹாதா சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்றோம்? அப்துஹு வ ரசூலுஹு. ரசூலுஹு அப்துஹுன்னு சொல்றோமா? அப்துஹு வ ரசூலுஹுன்றோமா? அப்துஹுன்ற முதலாவது வார்த்தையை சொல்றோம். அப்ப அடிமை, இறைவனுக்கு அடிமை என்கின்ற அந்த வார்த்தை இறைவன் என்ன செய்கிறான்? மிகவும் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை. அப்ப அல்லாஹு தஆலா என்னது? திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா. ஜக்கரியா என்ற அந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இறைவன் ஞாபகப்படுத்துகிற நேரத்தில் கூட குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, அப்தஹு, தனது அடிமை ஜக்கரியாவுக்கு இறைவன் செய்த ரஹ்மத்தை ஞாபகப்படுத்துதல் அப்படி என்றான். அப்ப இறைவனுக்கு மிகவும் ஒரு விருப்பமான வார்த்தை இந்த அப்த் என்ற வார்த்தை. பாவம் செய்த அடியார்களை அல்லாஹு தாலா அழைக்கின்ற பொழுது கூட யா யுஹன்னாஸ் என்று அழைக்காமல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு, எனக்கு தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்ட எனது அடியார்களே, எனது அடிமைகளே என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் சொல்லி காட்டுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பகுதி ஒரு மிக முக்கியமான பகுதி. நாம் இறைவனுக்கு அடிமை என்கின்ற அந்த இடத்திற்கு உருவாகுதல் இருக்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. அது சாதாரணமாக அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், எங்களுக்கு தந்திர மாட்டான். அடிமைத்துவம் என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எல்லா விதத்திலும் நாம் இறைவனுக்கு அடிபணிகிறோம் என்பது முழுமையாக வந்தால் மட்டும்தான் அந்த இறைவனது அடிமை என்ற வார்த்தைக்கு நம்ம முழுமையான பொருத்தமான ஒருவராக மாறுவோம். இதனால இஸ்லாம் வணக்க வழிபாடுகளில் ஏனைய எல்லா மதங்களை விட மிக வித்தியாசமாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மதத்துக்குள்ள, இந்து மதத்துக்குள்ளேயோ ஏனைய மதத்துக்குள்ளேயோ நுழைந்து விட்டால் அங்கே நீங்கள் அதிகப்படியாக போனால் உச்சகட்ட வணக்கமாக நீங்க எதை பார்ப்பீங்க தெரியுமா? நேர்ச்சையை பார்ப்பீர்கள். எதை பார்ப்பீர்கள்? நேர்ச்சை. அதைத்தான் நீங்க கூடுதலா பார்ப்பீங்க. விரதம், நேர்ச்சை, இவைகளை தான் பார்ப்பீங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் ஒரு வணக்க வழிபாடு அல்ல, அந்த ஒரு வணக்க வழிபாடும் ஒரு மாதிரி அல்ல. இப்போ உதாரணமாக வணக்க வழிபாடுகள் உங்களுக்கு பட்டியல் போட சொன்னா, அல்லாவுக்கு நாங்க அடிமையாகின்ற முறைகள், அல்லாவுக்கு நாம் அடிமையாகின்ற முறைகள், எங்களிடத்துல ஈமான் இருக்கிறது என்பதற்கான அடையாளம், எங்கள்கிட்ட ஈமான் இருப்பதற்கான அடையாளம் எது? இபாதத். அதனாலதான் எங்களுடைய அகீதால ஒரு பகுதி என்ன? ஈமான் என்றது என்னது? உள்ளத்தால நம்புவது மட்டுமல்ல, வாயால் மொழிவது மட்டுமல்ல, செயலாலும் என்ன செய்யணும்? வெளியே வந்தால் தான் அது ஈமான். வணக்க வழிபாடு வேறு, ஈமான் வேறு என்பதல்ல. ஈமானுக்கும் வணக்க வழிபாடுக்கும் நேரடி சம்பந்தம் உண்டு. எந்த அளவுக்கு வணக்க வழிபாடு குறையுதோ அந்த அளவுக்கு ஈமான் என்ன செய்யும்? குறையும் என்பது அர்த்தம். இப்ப நீங்க பார்க்கலாம், இஸ்லாத்துல இந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற அமைப்புல வணக்க வழிபாடுகளை நீங்கள் பட்டியல் போட்டீங்கன்னு சொன்னா எவ்வளவு போடலாம்? இப்ப நான் உங்களுக்கு சொல்ல சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், குர்ஆன் ஓதல், அதுபோல திக்ர்கள் செய்தல், தான தர்மங்கள் செய்தல், நேர்ச்சை வைத்தல், அறுத்து பலியிடல், இப்படி என்ன செய்யலாம்? ஒரு பட்டியல் சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளவு என்ன இபாதாத், வணக்க வழிபாடுகள், இறைவனுக்கு நாங்கள் செய்கின்ற வணக்கங்கள். பல வகையாக இஸ்லாம் என்ன செய்து இந்த வணக்க வழிபாடுகளை சொல்லுது. பல வகையாக சொன்னது மட்டுமல்ல, தொழுகை என்று வந்தீங்கன்னு சொன்னால் 5 நேர கடமையான தொழுகைகள், சுபஹ், துஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா, அதெல்லாம வித்திர் தொழுகிறோம், துஹா தொழுகிறோம் என்று பல வகையான கடமையான, சுன்னத்தான, நஃபிலான அப்படின்னு பல வகையான வணக்க வழிபாடுகளை இஸ்லாம் என்ன செய்து அதுல சொல்லி காட்டுது. அந்த வணக்க வழிபாடுன்றது போய் நின்றுட்டு வாரது மட்டுமா? அதுல எத்தனை அமல்கள் வச்சிருக்கு இஸ்லாம்? கியாம், ருக்கு, சுஜூத், நம்ம ஒரு இடத்துல இருக்கிறது, சலாம் சொல்றது என்று பல வகையான விஷயங்கள் இஸ்லாம் என்ன செய்கிறது, வைத்திருக்கிறது. இதெல்லாம் வணக்க வழிபாடு. நீங்க இந்த வணக்க வழிபாடுகள் எல்லா மதமும் சொல்கிறது என்றதோட நிறுத்திடக்கூடாது. பிரிச்சு எடுத்தீங்கன்னா இஸ்லாத்துக்கு கிட்ட என்ன செய்யலாது, வணக்க வழிகால் விஷயத்துல யாருமே வர முடியாது. ஒரு அம்சம் நோன்பு என்று எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கடமையான நோன்புகள், சுன்னத்தான நோன்புகள், Ramadan ல பிடிக்கிற நோன்புகள், Ramadan அல்லாத மாதங்களை பிடிக்கக்கூடிய நோன்புகள், நஃபிலான நோன்புகள், இப்படி என்று பல வகையில நீங்கள் பார்க்கலாம். அதுல இஸ்லாம் சொல்லக்கூடிய நோன்புடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், அதுல பசித்திருத்தல், தாகித்திருத்தல் இரண்டு அம்சங்களும் என்ன செய்கிறது, உள்ளே அடங்குவதை நம்ம பார்க்கிறோம். எந்த வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டாலும் பல வகையான வணக்கங்கள், அதில் பல வகையான ஒவ்வொரு வகையிலும் பல வகையான அம்சங்கள், அதிலும் பல அங்கங்களை கொண்ட வணக்கங்கள் எடுத்து நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.